இப்போ ஒரு சமூக நீதி பேசக்கூடிய அரசு அல்லது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக நலவாரியம் அமைச்ச அரசு இந்த மாதிரியான செயலில் ஈடுபடுவாங்கன்றதை நீங்க எந்த வகையில சொல்ல வரீங்க?
காலை உணவு திட்டம் நல்ல திட்டம், புதுமை பெண் திட்டம் நல்ல திட்டம், மகளிர் உரிமை திட்டம் நல்ல திட்டம், இப்படி தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம்
அதே சமயத்தில் எங்களுடைய நிதியை எடுத்து நீங்கள் அதை இது பண்ணி எங்களை வஞ்சிக்காதீங்க, எங்களுக்கு கொடுக்குறத கொடுங்க, மேலே வருவாய்க்கான வேலையை பாருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஒவ்வொரு வட்டார வளர்ச்சி அலுவலரும் மாற்றுத்திறனாளிகள் 100 நாள் வேலை கோரிக்கைகளுக்கான அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக சிறப்பு குறைதீர் கூட்டம் ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை நடத்தணும்னு உத்தரவு இருக்குங்க. அதே மாதிரி மாவட்ட ஊராட்சி முகமை திட்ட இயக்குனர் அங்கே ஒருத்தர் இருப்பார்.
ம் ம்
அவர் 2 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி இதில் இங்கே தீர்க்கப்படாத பிரச்சனை இருந்தால் அவரே தீர்ப்பு கூட்டம் நடத்தணும்னு உத்தரவு இருக்கு. இது எதுவுமே பெரும்பாலான இடங்கள் நடக்கிறது இல்லை.
நடக்கிறது இல்லை.
இப்போ அது வாழ்வாதார சம்மந்தம். நீங்கள் உதவித்தொகையும் முழுசாக கொடுக்கல, விண்ணப்பிச்சது கொடுக்கல, சாப்பிட்றதுக்காக அரிசியாவது கொடுக்குங்கிறதா அதோடைய விஷயமா இருக்குது.
ம் ம் சரி சரி.
எனவே அதைக்கும் அந்த கோரிக்கையில நேற்றுக்கு நாங்கள் அதை சேர்த்துருந்தோம்.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகள் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் திரு நம்புராஜன் நம்மளோட இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாநிலம் முழுக்க ஒரு போராட்டம் நடத்தியிருக்கீங்க. அந்த போராட்டத்தோட முக்கியமான குறிக்கோள்கள் என்னென்ன?
மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு இந்தியாவில் அடிப்படையாக வாழ்வாதார கோரிக்கைகளுக்காக முதல்ல போராட வேண்டியிருக்கு. இந்திய அரசாங்கம் ஐநா சபையினுடைய 2006ஆம் ஆண்டு ஊனமுற்றோர் உலக மாநாடு UNCRPDன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அந்த விதிகளை ஏற்று கையெழுத்திட்டு ஏற்ற 7வது நாடு. அதனுடைய ஸ்பிரிட், அதனுடைய சாராம்சம், அதனுடைய உறுதி, அந்த மாநாட்டுடைய உறுதித்தன்மை உலக நாடுகள் அமுல்படுத்தணும். ஒவ்வொரு ஆண்டும் அதை அமுல்படுத்துறதுக்கான உத்தரவாதத்தை ஐக்கிய நாடு சபைக்கு இந்திய அரசாங்கம் சொல்லணும். இந்திய அரசாங்கத்தோட ஒரு மாநில அரசு தான் தமிழ்நாடு அரசு. நம்முடைய அரசியல் சாசன விதிகளின்படி மாற்றுத்திறனாளியுடைய உரிமைகள் சமூக நலன் சார்ந்த விஷயம். எனவே அது ஒரு சோசியல் வெல்ஃபேர் சப்ஜெக்டாக இருக்குது. பொதுவாக இங்கே வந்து ஒரு நிதி பகிர்வில் ஒரு மோசடி இருக்குது, ஒன்றிய அரசிட்ட கூடுதல் நிதி போகுதுங்கிறதெல்லாம் உண்மைதான். இப்போ எங்களுடைய அகில இந்திய அமைப்பு கூட என்ன கேட்குறோம், நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்கிறீங்க, ஒரே கலாச்சாரம் பேசுகிறீங்க, ஒரே சுடுகாடுக்கு மட்டும்தான் நீங்கள் பேசலை. இங்கே இந்த மாதிரியான பிரிவினருக்கு நீங்கள் இதெல்லாம் பேசுகிறவங்க நாடு முழுவதும் ஒரே மாதிரியான உதவித்தொகை கொடுக்க முடியாதா?
ம்
குறைந்தபட்சம் இன்றைய தேவைக்கு 8000 ரூபாய் நாங்கள் கேட்குறோம். ஒரு நாளைக்கு 250 ரூபா 300 ரூபாய் இல்லாமல் மனுஷன் வாழ முடியாத சூழல். எனவே அந்த தொகையை நாடு முழுசும் ஒரே மாதிரி கொடுக்குன்னு சொல்கிறான். அதெல்லாம் செவி கொடுத்து கேட்கறதுக்கு ஒன்றிய அரசு தயாராக இல்லை. இது நம்ம அரசியல் சட்டப்படி மாநில அரசுடைய சப்ஜெக்டாக இருக்கிறப்ப மாநில அரசையும் நாங்கள் வற்புறுத்த வேண்டியது இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் நாம் வந்து இன்னைக்கு உதவித்தொகைன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஏகப்பட்ட குளறுபடி இருக்கும். அதை பட்டுவாடா செய்கிறதுலையே 2 துறை, அடிப்படையாக சமூக பாதுகாப்பு திட்டங்கள் அதுக்கான இயக்குநரகம் இருக்குது.
ம் சரி.
சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீம் டைரக்டரேட் இருக்குது.
சரி. ம்.
அது மாநில வருவாய் நிர்வாக ஆணையருக்கு கீழே இயங்குது. அது கீழே தான் பொதுவாக இந்த உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை விண்ணப்பிக்கிறாங்க. அது மூலம் தான் பெறுறாங்க.
ம். சரி.
கீழே வட்டாட்சியர் அலுவலகம் மூலம் பட்டுவாடா செய்வது. அதில் 1500 ரூபாய் தான் மாத உதவித்தொகை கொடுக்குறாங்க.
ம்.
அதில் இன்னைக்கு தேதிப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்க தமிழ்நாட்டில். ஆனால் 14.5 லட்சம் மாற்றுத்திறனாளிகள் அரசு ஆவணப்படியே இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வரையும் அடையாள சான்று புதுசு புதுசாக ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா பல நூற்றுக்கணக்கான பேருக்கு மாநிலம் முழுசும் கொடுக்குறாங்க.
ம்.
எனவே கொடுத்து முடிஞ்ச பாடுறதுனால இது உறுதியான எண்ணிக்கையும் இல்லை. நீங்கள் மாற்றுத்திறனாளி நலத்துறை இந்த எங்களுடைய சங்கத்தினுடைய அமைப்பு மாநாட்டு கோரிக்கையின் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் உருவானது. அன்றைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் எங்களுடைய கோரிக்கையெல்லாம் ஏற்று தான் தமிழ்நாட்டில் 2010ஆம் ஆண்டு இந்த துறையை உருவாக்குனாங்க.
சரி.
அதுக்கு தனித்துறை செயலாளர், தனி இயக்குனர், அமைப்பு நிர்வாக முறையெல்லாம் இருக்குது. இப்போ அந்த துறையின் கீழே ஒரு 5 பிரிவினர், மனவளர்ச்சி குன்றியவங்க, தசைச்சிதைவு பாதித்தவங்க, தொழுநோய் பாதித்தவங்க, முதுகு தண்டுவடம் பாதித்தவங்க, அது போக 75% மேல் உடல் ஊனம் இருக்கக்கூடிய இந்த பிரிவினர், இவங்க தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த உடல் ஊனமுற்றவங்க தான் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க.
ம். சரி.
இப்போ அந்த பிரிவினருக்கு 2000 ரூபாய் கொடுக்குறாங்க.
2000 ரூபாய்.
இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் 14 லட்சம் பேர் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிற நிலைமையில நீங்கள் இந்த முதல்ல இந்த சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழே இந்த வருவாய்த்துறை பட்டுவாடா செய்கிற அந்த முறையின் மூலம் ஒரு 5 லட்சம் பேருக்கு இன்றைக்கி தேதி வரையும் அவங்க கணக்குப்படி கொடுக்குறாங்க. இதில் ஒரு 2,38,000 பேருக்கு வரையும் மாற்றுத்திறனாளி நலத்துறையில் கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் ஒரு 7.5 லட்சம் பேர். ஒரு சராசரியாக பார்த்தீங்கன்னா 50% பேருக்கு கூட அவங்க முழுசாக உதவித்தொகை கொடுக்கல.
ம்.
ஆனால் இந்த உதவித்தொகை இன்றைக்கு தேவை, இன்றைய விலைவாசி மற்ற தேவைகள் நீங்கள் வந்து எப்படி பார்க்கணுன்னா, நீங்கள் இப்போ இங்கேருந்து ஒரு பேருந்து நிலையத்துக்கு போகிறதுனா நீங்கள் நம்ம சாதாரண மனிதர் நடந்து போயிட முடியும், குறைந்த செலவில் போயிட முடியும். ஆனால் மாற்றுத்திறனாளிகள் வெவ்வேறு விதமான வகைப்பாட்டுடன் இருக்கிறாங்க, வெவ்வேறு விதமான சீரிய பாதிப்புக்குள்ளான சிவியாரிட்டின்னு சொல்லுவோம், அந்த தன்மையோட பாதித்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
சரி. சரி.
அவங்க நீங்கள் ஒவ்வொருத்தருடைய தேவையும் வித்தியாசமானது. அவங்களுடைய உடல் ரீதியான, அவங்களுடைய மற்ற உறுப்புகள் ரீதியான பாதிப்புகள் அடிப்படையில் அது இருக்குது.
ம்.
அப்போது இந்த தேவைகளை கூடுதலாக மற்ற மனிதர்களை விட, மற்ற சாதாரண நபர்களை விட கூடுதல் செலவாகுது. இந்த கூடுதல் செலவுனால இந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்கக்கூடிய குடும்பங்களே வாழ்நாள் துயரத்தை சந்திக்கிறது என்று நாம் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா? ஐநா சபையினுடைய 2006ஆம் ஆண்டு இந்த மாற்றுத்திறனாளிகள் உரிமை அகில அந்த உலக மாநாட்டு தீர்மானத்தில் இருக்குது.
ம். ம்.
இது அரசாங்கத்துடைய பொறுப்பு. இந்த கூடுதல் செலவை மீட் அவுட் பண்ணுறது அரசாங்கத்தோட வேலை.
ஒரு சரி.
இப்போ அந்த அடிப்படையில் இது ஒரு சர்வதேச உடன்பாட்டை இந்திய அரசாங்கம் ஏற்று கையெழுத்து போட்டிருக்கு.
போட்டிருக்கு. ம்.
மாநில அரசும் அதுக்கு உட்பட்டது தான். அப்போது இதை நீங்கள் ஈடு செய்யணும்னு தான் நம்ம கேட்குறோம்.
ம்.
ஆனால் இதில் என்ன இப்போ பிரச்சனைன்னா, இந்த 1500 ரூபாய்க்காக 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் அந்த நிதியாண்டுக்கு முன்னே ஜனவரி பிப்ரவரியெல்லாம் விண்ணப்பிச்சவங்கலாம் காத்திருக்கிறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா சமூக பாதுகாப்பு திட்ட அந்த துறையின் மூலம் அந்த விண்ணப்பிச்சவங்களும் மாற்றுத்திறனாளி துறையின் கீழே விண்ணப்பிச்சவங்களும் ஏறக்குறைய இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரஃப்பாக கணக்கு போட்டாலே 1 லட்சத்துக்கு மேலே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க.
ஓ, Waiting list.
இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டை உண்மையான வெயிட்டிங் லிஸ்ட் இப்படி இருக்கிறாங்கிறத அதை மறைக்கிறதுக்கான முயற்சியும் உயர் அதிகாரிகள் கிட்டத்தட்ட கூடுதல் தலைமைச் செயலாளர் பொறுப்பில் இருக்கக்கூடிய வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலகமே மறைக்குதுங்கிறது தான் எங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இப்போ இன்றைக்கு 2021 புதிதாக பொறுப்பேற்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு பல்வேறு புதிய திட்டங்களை அமுல்படுத்துகிறாங்க.
சரி.
உதாரணமாக மகளிர் உரிமை தொகை, அது என்னது புதுமை பெண், பல்வேறு திட்டங்கள்.
ஆ,
இதற்காக நீங்கள் வந்து ஏற்கனவே சட்ட ரீதியாக சர்வதேச விதிகளின் அடிப்படையில் உதவித்தொகை கட்டாயமாக கொடுக்க வேண்டிய பிரிவினராக மாற்றுத்திறனாளிகள் இருக்கிற நிலைமையில அந்த பிரிவினருக்கு வழங்கப்படுற உதவித்தொகை நிறுத்திட்டு மற்றவங்களுக்கு டைவர்ட் பண்ணுறதுங்கிறத எந்த விதத்திலையும் அனுமதிக்க முடியாது, ஏற்க முடியாது.
முடியாது.
எந்த சமூகமும் அது அனுமதிக்காது.
சரி, இதில் ஒரு விஷயத்தை மட்டும் நான் கேட்டுறேன். இப்போ வந்து நீங்கள் மாநில அரசு வந்து பயனாளிகளுடைய எண்ணிக்கையை குறைச்சி காட்டுறதா சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒரு சமூக நீதி பேசக்கூடிய அரசு அல்லது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக நலவாரியம் அமைச்ச அரசு இந்த மாதிரியான செயலில் ஈடுபடுவாங்கன்றதை நீங்கள் எந்த வகையில் சொல்ல வரீங்க? ரெண்டாவது விஷயம், அரசு நிர்வாகத்துக்கும் அதிகாரிகளுக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய கோரிக்கையை எழுப்பலாம். ஆனால் ஒரு படி மேலே போய் இந்த விஷயத்தில் வந்து நேரடியாக முதல்வரே தலையிடணும் அப்படின்னு உங்களுடைய அறிக்கையை கொடுத்துருக்கீங்க. இதை பற்றி உங்களோட பதில் என்ன?
அதாவது நீங்கள் பல்வேறு துறை வாரியான முன்னேற்றங்களை பல பல மாநிலங்களை ஒப்பிடுகிற பொழுது தமிழ்நாட்டில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரி.
தமிழ்நாடு ஒரு முன்னேறிய மாநிலமாக தான் இருக்குது.
சரி.
ஆனால் இந்த சட்ட ரீதியான இந்த தகுதி பெறக்கூடிய உதவித்துறை தரக்கூடிய இந்த பிரிவினருக்கு சர்வதேச, அதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் காம்போனண்ட்டும் அதில் இருக்குது, சர்வதேச உடன்படிக்கையும் அதில் இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ இந்த மாதிரியான இந்த சட்ட ரீதியான விதிகளுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அரசாங்கம் இதுகளெல்லாம் முழுமையாக பார்க்கறது இல்லை.
ம். ம்.
இது என்ன சர்வதேச விதி சொல்லுது, என்ன உரிமைகள் சட்டம் என்ன சொல்லுதுங்கிறத நான் நேரடியாக இங்கே குற்றச்சாட்டு சொல்கிறேன். தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட மூத்த IAS அதிகாரிகளை இதை வந்து கவனிக்கிறது இல்லை.
ம். ம்.
இல்லாட்டி அவங்க தான் இந்த ஐடியாவே கொடுக்குறாங்க அரசாங்கத்துக்கு.
ம்.
இதை நிறுத்தக்கூடாதுன்னு இவங்க முதலமைச்சர் சொல்லியிருந்தாங்கன்னா அதை சொல்லியிருக்க மாட்டாங்க.
சரி.
ஏன்னா இந்த அரசாங்கம் தான் மாற்றுத்திறனாளிகள் எங்களுடைய கோரிக்கையேற்று தனித்துறையை உருவாக்குனாங்க.
ம். ம்.
இந்த அரசாங்கம் தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி நலவாரியம் உருவாக்குச்சு.
ம்.
ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் எப்பவுமே ஒரு அரசு, மக்கள் நல அரசு, இந்த மாதிரியான ஒரு அரசு வருகிற பொழுது அதை வழிநடத்துறது கிட்டத்தட்ட மூத்த IAS அதிகாரிகள் தான்.
அதிகாரிகள் அதிகாரிகள்.
இந்த அதிகாரிகள் வந்து சரியா இதை செய்யலைங்கிறதா எங்களுடைய நேரடியாக குற்றச்சாட்டு. நான் நேரடியாகவே சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா இந்த விஷயம் இருந்ததுன்னா, இதை பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த இந்த விஷயத்தை கட் பண்ணக்கூடாதுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்கனால இது நடந்திருக்காது.
நடந்திருக்காது.
இது கீழே வந்து பரவாயில்ல. ஏன்னா கீழே வந்து பல போராட்டங்கள் நடத்துகிற பொழுது மாற்றுத்திறனாளிகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை கீழே இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இருக்கு.
ம்.
இப்போ அவங்க வந்து என்ன நடந்திருக்குன்னு உண்மையை மேலே என்ன நடக்குதுன்னு உண்மையை சொல்லாமல் இருக்க மாட்டாங்க.
சொல்ல.
இப்போ யாரை யாரை கையை காட்டுறதெல்லாம் இல்லை.
ம்.
நான் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன். ஒரு மாவட்டத்திலிருந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் வருவாய் நிர்வாக ஆணையருக்கு எங்கள் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2800 பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க, எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துப்பூர்வமாக எழுதின கடிதம் எழுதியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ அந்த கடிதம் எப்படி ஆச்சுங்கிறது தான் ஆராய்வாங்களே ஒழிய இந்த உண்மைத்தன்மையை அறிஞ்சு அதிகாரிகள் இது தப்பு நடந்திருக்கு, இதை கொடுக்கணுங்கிற விஷயத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
இதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்கு.
பிரச்சனையா இருக்கு. அப்போ உங்களுடைய குற்றச்சாட்டிலிருந்து பிற நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய நிதி முறையா போகும் பொழுது மாற்றுத்திறனாளிகளுக்கான நிதி வந்து முறையா வந்து சேர்றதில்ல, இதுக்கு அதிகாரிகளும் வந்து உடன்படுறாங்கன்னு சொல்ல வரீங்க. அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அதாவதுங்க, அது நாம நீங்கள் இருக்கிற பிரிவினர்லேயே மிகவும் நீங்கள் கடைசி கட்டத்தில் கடைசி கடைநிலையில் இருக்கக்கூடிய பிரிவினராக தாங்க இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க. நான் இன்னும் வெளிப்படையாகவே சொல்கிறேன், இன்னைக்கு தன்னுடைய கண்ணியத்தை விட்டுட்டு கையேந்திரக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடியவங்க பெரும்பகுதியினர் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க. இந்த சமூகம் மறுக்க முடியுமா? இப்போ இந்த நிலைமைக்கு தள்ளி இருக்கிறது யாரு?
ம்.
இது சமூகம் வெட்கப்பட வேண்டாமா?
அரசாங்கம்.
இந்த அரசாங்கம் வெட்கப்பட வேண்டாமா?
நிச்சயமா.
இதுதானே அவங்க பார்க்கணும். அப்படின்னா அவங்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பது, அவங்களுடைய கண்ணியமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறது அரசாங்கத்துக்கு பொறுப்பு இல்லையா?
நிச்சயமா.
குறைஞ்சபட்சம் நீங்கள் கையேந்த வேண்டாம், உனக்கு வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதுக்கான காசு கொடுக்குறேன், வீட்டில் உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லக்கூடாதா?
சொல்லணும்.
நீங்கள் இன்னைக்கு நான் வந்து உண்மையிலேயே இப்போ சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ஆந்திரா அந்த தெலுங்கு தேச அரசை நான் பாராட்டுறேன்.
ம்.
ஏன்னா 3000 ரூபாயாக இருந்த உதவித்தொகை அப்படியே 2 மடங்காக உயர்த்தி 6000 ரூபாய். நீங்கள் 75% அதற்கு 80% மேல் இருக்கக்கூடிய கடும் ஊனமுற்றோருக்கு 10,000 ரூபாய், படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு 15,000 ரூபாய் அறிவிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
ஜூலை மாசத்துலேருந்து பட்டுவாடா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி.
அப்போது இப்படி ஒரு அரசு வந்து யோசிக்கிற பொழுது பக்கத்தில் நீங்கள் சமூக நீதிக்கான அரசு, பல்வேறு விஷயம்லாம் பேசுகிற அரசு, இதை நீங்கள் பக்கத்தில் இருக்கிறத நீங்கள் அதே மாதிரி தெலுங்கானா மாநிலத்தில் 4016 ரூபாய் குறைந்தபட்ச உதவித்தொகை.
ம்.
இதில் இன்னும் கூடுதலாக நான் சொல்கிறேன், இந்த உதவித்தொகையினுடைய ஒட்டுமொத்த பயனாளிகளுடைய எண்ணிக்கை நீங்கள் அண்டை மாநிலங்களை ஒப்பிடுற பொழுது, நீங்கள் உதாரணமாக நான் சொல்கிறேனே, கேரளாவில் இப்போது இடது ஜனநாயக அணி அரசு இருக்குங்க.
ம். ம். ம்.
அந்த அரசு தொடர் பினராயி விஜயன் அவர்கள் தலைமையிலான அரசு ஒட்டுமொத்தமான இந்த சமூக பாதுகாப்பு உதவித்தொகை 62 லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்க.
சரி.
தமிழ்நாட்டில் இதை ஒட்டுமொத்தமாக எடுத்து பாருங்க, 32 பேர். இதில் சரிபாதி மாநிலம் தான் அது. அந்த சரிபாதி மாநிலத்தில் 2 பங்கு கூடுதலான உதவித்தொகை கொடுக்குறாங்க.
ம். கூட. ம்.
ஆனால் இங்கே குறைச்சிருக்கிறாங்கன்னா இதை வந்து இந்த சமூக பாதுகாப்பு தேவையை நீங்கள் சமூக நீதினு சொல்கிற அரசாங்கம் முழுமையாக ஆராயலை, இது தேவையை நீங்கள் புரிஞ்சுக்கலங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது.
சரி.
அதே மாதிரி அண்டை மாநிலங்களில் தெலுங்கானாவில் இந்த அளவுக்கு உதவித்தொகை உயர்த்தி கொடுக்குற பொழுது 4000 ரூபாய், 4016 ரூபாய் கரெக்டாக சொன்னால், அங்கே குறைந்தபட்சம் அப்போ 6000 ரூபாய்.
ம். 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 ம்.
புதுச்சேரியில் கிட்டத்தட்ட 3800 ரூபாய் இப்படிலாம் உதவித்தொகை உயர்த்திய பிறகும் நீங்கள் 1500 ரூபாய் தான் கொடுக்குறீங்க.
ம். ம்.
அதையும் விண்ணப்பிக்கிற அத்தனை பேருக்கு நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு மாற்றுத்திறனாளி ஒருத்தர் அடையாள சான்று வாங்க வர்றாருங்க, அலுவலகத்துக்கோ மருத்துவமனைக்கோ வர்றாரு, அந்த இடத்துல உதவித்தொகையை சாங்ஷன் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியதானே?
ம். ம். ம்.
என்ன பிரச்சனை?
நேரடியா, உடனடியா.
அவர் எதற்காக அந்த சான்று வாங்குறாரு?
சரி.
என்ன அவருடைய தேவை? நீங்க உதவித்தொகையே குறைஞ்சு, சாரி, அந்த அடையாள சான்றை அரசாங்கத்திலிருந்து உதவி வாங்குறதுக்கு தான், வேற எதுக்காக அதை வாங்குறாரு?
ம். ம்.
நீங்க ஒரு சிங்கிள் விண்டோ சிஸ்டத்துல நீங்க ஒரே இடத்துல எல்லாமே நீங்க செய்து விட வேண்டியதானே?
ம்.
அதுதானே சமூக நீதியா இருக்கும்.
ம்.
நீங்க ஒண்ணு ஒண்ணுக்கா அவர் அலையணும், காலம் முழுவதும் அலையணும்.
ம். ம்.
இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளியுடைய நிலைமையா இருக்கு. வெட்கத்தோடு சொல்றேன், சமூக நீதிக்கான அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற திமுக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு, குறிப்பாக இன்றைக்கு பல்வேறு முற்போக்கான திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தக்கூடிய ஸ்டாலின் தலைமையிலான அரசு மாற்றுத்திறனாளியுடைய இவ்வளவு மோசமான நிலைமைக்கு ஏற்கனவே இருந்த அரசுகள் நீங்கள் கண்டுகொள்ளாத அல்லது அதிகாரிகளுடைய பாரபட்சம் இருந்தாலும் கூட இதில் உறுதி, நீங்கள் முதலமைச்சர், நீங்கள் தான் இந்த துறைக்கு நேரடியான பொறுப்பு வகிக்கிறீங்க.
ம். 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 ம்.
நீங்கள் நேரடியான இந்த பிரச்சனையை நீங்கள் என்னைக்காவது கூப்பிட்டு விவாதிச்சிங்கன்னா இந்த விஷயத்தை நாங்கள் ஓப்பனாக பேசுகிறோம். இதற்கு நீங்கள் வந்து இந்த நிலைமையை மாற்றுவதற்கு நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
சரி, இப்போ இந்த உதவித்தொகை கேட்டு விண்ணப்பிச்சிருக்காங்க, உதவித்தொகைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அது சரி. உங்களுடைய மற்றொரு கோரிக்கையா பார்க்கும் பொழுது அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டம், அதுல வந்து அந்த 35 கிலோ உணவு தானியங்களை வந்து கொடுக்கறதுக்கான அந்த ரேஷன் கார்டை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த திட்டத்துக்கும் உதவித்தொகைக்கும் நீங்க என்ன அந்த ஒரு கனெக்ஷனை நீங்க கொண்டு வரீங்க?
ஆமாம், இது வந்து 2013ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் இயற்றி அமலில் இருக்கக்கூடிய உணவு பாதுகாப்பு சட்டத்தினுடைய ஒரு பகுதி.
சரி.
அந்த சட்டத்தின்படி பலகீனமான பிரிவினர், வீக்கர் செக்ஷன் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அதில் வந்து பழங்குடி மக்கள், பட்டியலின மக்கள், இதில் மாற்றுத்திறனாளிகளையும் சேர்க்குறாங்க.
ம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கும் கொடுக்குங்கிறது இது வருது. இதை வந்து அதில் கொஞ்சம் அதாவது அதை வந்து அதை அமல்படுத்தல பின்னடைவு இருந்த பொழுது 2021ஆம் ஆண்டு டெல்லி உயர்நீதிமன்றம் இது குறித்த ஒரு தெளிவான தீர்ப்பை வழங்குது.
ம்.
மாற்றுத்திறனாளிகளையும் நீங்கள் அந்த பலவீனமான பிரிவினரை ஆக்கி அதில் பட்டியலில் சேர்த்து அவங்க ஆட்டோமேட்டிக் இன்க்ளூஷன் சொல்லுவாங்க, அந்த உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அந்த வேலையை செய்யணும்னு ஒன்றிய மத்திய அரசுக்கு உத்தரவு போடுது.
சரி.
இப்போ அதை அடிப்படையாக வச்சு தான் இந்தியா முழுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்கக்கூடிய குடும்ப அட்டைகள், மாற்றுத்திறனாளி ஒருத்தர் இருந்தாலே அந்த குடும்ப அட்டையை 35 கிலோ உணவு தானியம் வழங்குவதற்கான அந்தியோதய அன்ன யோஜனா குடும்ப அட்டைகளாக மாற்றித் தரணும்னு சொல்லி உத்தரவு வருது.
சரி. சரி.
இங்கேயும் மாநில உணவு பாதுகாப்பு உணவுத்துறை வந்து போட்டுறாங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டில் உணவு சம்பந்தமான அதிகாரிங்கிறது அதுவும் வட்டாட்சியர் அலுவலகத்தோட வருவாய்த்துறையோட சம்மந்தப்பட்டதாக இருக்குது.
சம்மந்தப்பட்டிருக்கு.
அங்கே தான் மனுக்கள் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுசும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 லட்சம் மாற்றுத்திறனாளிகள் எங்களுடைய குடும்ப அட்டையை மாற்றி கொடுங்கன்னு இது கொடுக்குறாங்க.
சரி.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயோ சில இடங்களில் சில தாலுகா அலுவலகங்களில் மாற்றி கொடுத்துருக்குறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 15,000 பேருக்கு தான் மாற்றி கொடுத்துருக்குறாங்க.
சரி.
பல ஆயிரக்கணக்கான பேர் விண்ணப்பிச்சு ஒரு வருஷம் 2 வருஷம் காத்துட்டு இருக்கிறாங்க, மாற்றி கொடுக்குற ஏற்பாடு இல்லை. இப்போ அது வாழ்வாதாரம் சம்மந்தம். நீங்கள் உதவித்தொகையும் முழுசாக கொடுக்கல, விண்ணப்பிச்சது கொடுக்கல, சாப்பிட்றதுக்காக அரிசியாவது கொடுக்குங்கிறது அதோட விஷயமா இருக்குது.
ம் ம் சரி சரி.
எனவே அதுக்கும் அந்த கோரிக்கையில நேற்றுக்கு நாங்கள் அதை சேர்த்துருந்தோம். அடுத்தது மூன்றாவது முக்கியமானது 100 நாள் வேலை திட்டம்.
வேலை திட்டம். ஆ.
100 நாள் வேலை திட்டத்தில் அந்த சட்ட மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி சட்டத்தின் அந்த இதில் 2013ஆம் ஆண்டு ஒரு சிறப்பு நடைமுறை விதியை உருவாக்குறாங்க.
ம். சரி.
ஆப்ரேஷனல் புரோட்டோகால்னு சொல்லுவாங்க. அதில் அந்த விதியின்படி பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு முழுமையாக இந்த திட்டத்தில் பயன் தருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளணும்.
சரி.
இப்போ அதன்படி பார்த்தீங்கன்னா 18 வயதிற்கு 18 வயதை அடைந்த எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் 100 நாள் வேலை அட்டை கொடுக்கணும்.
சரி.
அதை மற்றவங்களுக்கு கொடுக்குற அட்டையிலேருந்து வித்தியாசப்படுத்தி கொடுக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் வெள்ளை கலர் அட்டை கொடுத்தாங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஊதா கலர் அட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி. ஓகே.
இப்போ அதே மாதிரி வந்து ஊராட்சிகளில் மாற்றுத்திறனாளிகள் இருந்தாங்கன்னா அவங்கள தனி குழுவாக அமைக்கணும், தனி என்எம்ஆர், தனி வங்கி கணக்கு.
ம் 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 ம்.
ஒட்டுமொத்த பணிகளில் மற்றவர்களை விட 50% பணிகள் இவர்கள் செய்தால் போதும்.
போதும்,
எல்லா மற்றவர்கள் செய்கிற வேலை இவங்க செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு தெரிவு செய்யப்பட்ட வேலை.
அவசியம் இல்லை.
இது சம்பந்தமாக நாங்கள் இது அமலாகலைன்னு சொல்லி தொடர்ச்சியான போராட்டம் 2018 2022 இதை இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சித்துறை ஆணையர் அலுவலகம் முன்பாக மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தின பிறகு அதில் சிறப்பு அதில் அந்த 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 ஸ்பெஷல் புரோட்டோகால், ஆப்ரேஷனல் புரோட்டோகாலை அடிப்படையாக வைத்து அந்த நடைமுறை விதிகளை அமுல்படுத்துறதை சொல்லி மாவட்ட ஆட்சியர்களுக்கு மாநில ஊரக வளர்ச்சித்துறை ஆணையர் 2 உத்தரவுகளை பிறப்பிச்சிட்டாங்க.
ம். சரி.
அதில் கடைசியாக அதில் நான் சொல்கிறேன், இந்த வேலையை உறுதியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கணுங்கிற விஷயத்தில் குறிப்பாக வந்து ஒவ்வொரு வட்டார வளர்ச்சி அலுவலரும் மாற்றுத்திறனாளிகள் 100 நாள் வேலை கோரிக்கைகளுக்கான அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக சிறப்பு குறைதீர் கூட்டம் ஒவ்வொரு மாதமும் 2வது செவ்வாய்க்கிழமை நடத்தணும்னு உத்தரவு இருக்குங்க.
சரி.
அதே மாதிரி மாவட்ட ஊராட்சி முகமை திட்ட இயக்குனர் அங்கே ஒருத்தர் இருப்பார்.
ம் ம்.
அவர் 2 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி இதில் இங்கே தீர்க்கப்படாத பிரச்சனை இருந்தால் அவர் தீர்க்கணும், அவர் தனியான குறைதீர் கூட்டம் நடத்தணும்னு உத்தரவு இருக்கு.
அங்கே குறை தீர்ப்பு கூட்டத்தில்
இது எதுவுமே பெரும்பாலான இடங்கள்ல நடக்கிறது இல்லை.
நடக்கிறது இல்லை. ம்.
இதுதான் பிரச்சனை. இப்போ இதுக்கு இடையில வந்து ஒன்றிய அரசு இந்த 100 நாள் வேலையை ஒழிச்சு கட்டுறதுக்கான மோடி அரசு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், வேலைகளை செய்கிறாங்க. ம்
இப்போ நீங்கள் வந்து MMSன்னு சொல்கிறாங்க, அதாவது நீங்கள் இணையதளம் வாயிலாக நாடு முழுசும் ஒரே நேரத்தில் பணிக்கு வர்றவங்கள அதை வந்து அட்டண்டன்ஸ் வருகை பதிவேடு எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க.
ம். வருகை பதிவேடு, அட்டண்டன்ஸ். ம்.
இப்போ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு சிரமங்கள் வருது.
சரி சரி.
அவங்க வந்து ஒரு செகண்ட் லேட்டாக வந்தால் கூட அவங்க அதில் வரமாட்டாங்க, வேலை விளக்குறாங்க.
ம் ம்.
அதே மாதிரி வந்து வேலையை ரொம்ப தூரத்தில் போட்டுறாங்க, போக்குவரத்து வசதி மற்ற விஷயங்கள்லாம் இல்லை.
போக்குவரத்துக்கு.
இப்போ இந்த விதிகள்லாம் ஏற்கனவே வந்து சட்ட விதிகள் உருவாக்கி இருக்கிறாங்க.
ம்
மாற்றுத்திறனாளிகள் போக்குவரத்து வசதி, வண்டி வசதி உட்பட எல்லா, அதே மாதிரி அருகாமையில் வேலை கொடுக்கணும் உட்பட போட்டிருக்கிறாங்க.
ம் ம்.
இப்போ ஒன்றிய அரசு அவங்க இந்த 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 அதாவது பல்வேறு ஆய்வுகள், பல்வேறு ஆவணங்கள் இன்னைக்கு சுட்டி காட்டுறது 100 நாள் வேலையுடைய அவசியம், குறிப்பாக கொரோனா காலத்தில் அது எப்படி பயன்பட்டதெல்லாம் வந்த பிறகும் கூட அது ஒழிச்சு கட்டுற இந்த நேரத்தில் மாநில அரசு குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த 100 நாள் வேலையை முழுமையாக கொடுப்பதற்கான அந்த உத்தரவாதத்தை, அதிகாரிகளுக்கான அழுத்தத்தை கொடுக்க வேண்டியது இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய பொறுப்பாக நாங்கள் பார்க்குறோம்.
எப்படி சரி, பொறுப்பாக தான் இருக்குது. சரிங்க சார், இந்த கோரிக்கை வைக்கிறேன்.
ஆனால் இது நடக்காதனால தான் இந்த கோரிக்கையை நாங்கள் சேர்க்கிறோம்.
இப்போ நேற்று வந்து உங்களுடைய போராட்டம் வந்து முழுக்க முழுக்க மாநிலம் தழுவிய அளவில் வந்து நீங்கள் நடத்தியிருக்கீங்க. இப்போ இதுக்கு நிச்சயமாக வந்து முதலமைச்சரோட கவனத்துக்கு அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் கொண்டு போயிருப்பாங்க. இப்போ அடுத்த கட்ட போராட்டங்களாக நீங்கள் என்ன முன்னெடுக்க இருக்கீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இன்றைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய அரசு மற்ற பல்வேறு துறைகளை ஒப்பிடுகிற பொழுது ஒரு முற்போக்கான பல்வேறு விஷயங்கள், நீங்கள் காலை உணவு திட்டம் நல்ல திட்டம், புதுமை பெண் திட்டம் நல்ல திட்டம், மகளிர் உரிமை திட்டம் நல்ல திட்டம், இப்படி தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம்
அதே சமயத்தில் எங்களுடைய நிதியை எடுத்து நீங்கள் அதை இது பண்ணி எங்களை வஞ்சிக்காதீங்க, எங்களுக்கு கொடுக்குறத கொடுங்க, மேட்ட வருவாய்க்கான வேலையை பாருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
நம்ம சொல்கிறோம்.
அதை நீங்கள் அதை பார்க்காம நீங்கள் இப்படி அரசு வந்து மோசடி செய்வது, உண்மையான பட்டியல், இதை வந்து அதிகாரிகள் செய்கிற வேலை தான். இது முதலமைச்சர் உறுதியாக நடவடிக்கை எடுக்கணும். இதை எடுக்காத பட்சத்தில் நாங்கள் இப்போ என்ன யோசனையில் இருக்கிறோன்னா, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு 50,000 மாற்றுத்திறனாளிகள் வந்து முற்றுகையிடக்கூடிய மிக நேற்றுக்கு வரையும் பார்த்தீங்கன்னா 25,000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மாநிலம் முழுசும் பங்கேற்கிறாங்க.
சரி.
ஏன்னா இன்னைக்கு உதவித்தொகை கொடுக்கல, 100 நாள் வேலை கொடுக்கல, ஏஒய் கார்டு, இதெல்லாம் வந்து வாழ்வாதார பிரச்சனை, அன்றாட சாப்பாட்டு பிரச்சனை.
ம்.
அது இல்லைன்னா நீங்கள் தெருவில் தான் இருக்கணும்.
சாப்பாட்டு பிரச்சனை. ம்.
நீங்கள் தெருவில் இருக்கணும்னா இங்கே வந்துடுவாங்க, அவ்வளோதான்.
ம். அவ்வளோதான்.
அதனால வந்து இந்த விஷயத்துக்கு தள்ளாமல் இருக்கிறது உயரதிகாரியுடைய பொறுப்பு, அரசனுடைய பொறுப்பு, முதலமைச்சருடைய பொறுப்புன்னு தான் நம்ம இந்த நேரத்தில் சொல்கிறோம்.
நிச்சயமாக பொறுப்பு.
அது செய்யலைன்னா நிச்சயமாக அப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்த வேண்டியிருக்கும்.
சரி, நன்றி.
வந்தாங்கன்னா திரும்பி போக மாட்டாங்க, வச்சு நீங்கள் போலீஸோ மற்றவங்கள தான் வச்சு சாப்பாடு போட வேண்டியது வரும். அதுதான் நிலைமை நடக்கும்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.